ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதி 43வது வருட சபரிமலை இருமுடி வைபவத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது நாம் காணவிருக்கும் கதை, ஒரு வயதான பாட்டி 4 நாட்களுக்கு வேலைக்கு செல்லாமல் ராமாயண பாராயணம் கேட்டுவிட்டு 5ஆம் நாள் வேலைக்கு வரும்பொழுது நடந்த நிகழ்வு.
ஐயா, 4 நாட்களாக என்னால் வேலைக்கு வர முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள்.
பாட்டி, என்ன விளையாடுறியா? அதெல்லாம் மன்னிக்க முடியாது, வேலையெல்லாம் கிடையாது, கிளம்பு கிளம்பு.
அப்படி சொல்லாதீங்க. 4 நாட்களா என் வீடு அருகே ராமாயணம் பாராயணம் நடந்தது. ராமாயணம் கேட்க ஆரம்பிச்சா நான் என்னையே மறந்துடுவேன். இந்த சம்பளத்தினால தான் என் குடும்பமே சாப்பிடுது. என்னை மன்னிச்சிருங்க.
என்ன ராமாயண கதை கேட்க போனியா? சாப்பாட்டுக்கே வழி இல்ல, உனக்கு எதுக்கு ராமாயணம்? சரி, உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். 4 நாளா ராமாயணம் கேட்டல்ல, ஒரு 2 ராமாயண பகுதி கதைய சொல்லு. அப்படி சொன்னா உனக்கு வேலையை தரேன்.
சரி, சொல்றேன். ராமனும் சீதையும் காட்டுக்கு போனப்ப சரி, அதை விடுங்க. சூர்பனக ராமனை பார்த்து ராமா ராமா. சரி, அதையும் விடுங்க. ராவண சீதையை தூக்கிட்டு போய், சரி, அதையும் விடுங்க. அச்சச்சோ, எனக்கு சொல்ல தெரியலையே.
முட்டாள் பாட்டி, 2 கதை கூட சொல்ல தெரியல. அப்படி இருக்க இதெல்லாம் உனக்கு தேவையா? நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வ? முட்டாள் பாட்டி.
ஐயா, எனக்கு வேலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த கோப்பையில கொஞ்சோண்டு தண்ணி தாங்களேன்.
பாட்டி, உனக்கு ஞாபக சக்தி இல்லைன்னு தான் நினைச்சேன், உனக்கு அறிவு கூட இல்லையா? இந்த கோப்பையில எவ்வளோ ஓட்டை இருக்கு, இதுல தண்ணி எப்படி நிக்கும்?
ஐயா, நான் சொல்றபடி செய்யுங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
முட்டாள் பாட்டினா முட்டாள் பாட்டி தான். சரி, எடுத்துட்டு வரேன்.
தண்ணி நிக்கவே இல்லையே, மறுபடியும் புடிச்சு கொடுங்க.
முட்டாள் பாட்டி, மறுபடியும் பிடிச்சா மட்டும் நிக்குமா?
ஐயா கொடுங்க ஐயா.
நான் இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சன்னே தெரியல. இந்த முட்டாள் பாட்டி இருக்கே. சரி, இந்தா, இப்பவும் தண்ணி நிக்கல.
ஐயா, தண்ணி நிக்கல சரி, ஆனா கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த கோப்பை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
என்ன கொஞ்சம் சுத்தமா இருக்கு.
சரியா சொன்னீங்க. நீங்க நிரப்புன தண்ணி இதுல நிக்கல, ஆனா அந்த தண்ணியால இது சுத்தமாயிடுச்சுல. அதே மாதிரி ராமாயணம் கதைகள் என் மனசுல நிக்கல, ஆனா அதை கேட்டு கேட்டு என் மனசு சுத்தமாயிடுச்சு.
என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, என்ன மன்னிச்சிருங்க. ஆம், ஆன்மீக கதைகள் கேட்க கேட்க அது மனதில் பதியவில்லை என்றாலும் நம் மனது சுத்தமாகும். இதை மையமாக வைத்துதான் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதி சபரிமலை இருமுடி வைபவத்தில் ஆன்மீக கதைகளை எழுதி சுவாமிமார்கள் அனைவரும் சேர்ந்து நடித்து காட்டுகிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி, இதெல்லாம் நாமெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். காரணம் வந்து எவ்வளவு அருமையான அது நமக்கு புரிய வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா? அதுக்காக தான் இந்த ஆன்மீக நாடகமெல்லாம் நம்ம சபரிமலை யாத்திரையே அதுக்காக தான். பல நல்ல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம், அதுக்காக தான் நம்ம யாத்திரையே. ஆனா ஐயப்பன் நெய் அபிஷேகம் ஒண்ணுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு போறோம். அது நல்லபடியா நினைச்சு நம்மளுடைய பிரார்த்தனைகள் பூரா கண்டிப்பா நிறைவேறும் சாமி. ஆனந்தமா இருக்கிறார் ஐயப்பன். உங்களுடைய பிரார்த்தனையை ஆண்டவன் காலில் வைங்க. சாமி சரணம்.
IVC Studios, we ensure your happiness.